Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாருக்கூடயுமே சண்டை போட்டு மீனாட்சியையும் காப்பாற்றிட்டு அவர் மண்டபத்துக்கு ரெண்டு பேருமே வந்துட்டுருப்பாங்க. எங்கள் பாட்டி வந்து அபிராமி கிட்ட, என்னம்மா நேரம் ஆயிட்டிருக்கு, கேக்கும் வந்துடுச்சு, நம்ம கேக் கட் பண்ணி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அபிராமி அவங்க அம்மா கிட்ட, இல்லைம்மா வெளியே போன கார்த்திக் மீனாட்சி வந்துட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த நேரத்தில் எங்கே போயிருக்காங்க அப்படின்னு பாட்டி கேட்பாங்க. ஏதோ முக்கியமான விஷயமா போயிருக்காங்கம்மா, இப்போ வந்துடுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிற ரியா பார்த்துட்டு, யார் இந்த பொண்ணு, நம்ம போகிற இடம் வர இடம் எல்லா இடத்துலையுமே கூடவே நின்றுட்டுருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அபிராமி வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து அப்படின்னு சொல்ல வருவாங்க. அதுக்குள்ளேயும் தீபா பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட எதையோ சொல்லி சமாளிச்சிருவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.